Tamilwin நேயர்களுக்கு வணக்கங்கள். நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது சீரற்ற வானிலை காரணமாக கடந்த எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களில் ஐம்பது உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறது. அதன்படி நவம்பர் பதினாறாம் திகதியிலிருந்து இதுவரை ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்த மரணங்களினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக உயர்ந்திருக்கிறது. இருபத்தி ஒரு பேர் காணாமல் போயிருப்பதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. நாட்டில் நிலவக்கூடிய இந்த சீரற்ற வானிலை காரணமாக தற்போது பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொரு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான்கு வீடுகள் முழுமையாகவும் அறுநூற்று அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோசமான வானிலை காரணமாக அவசரகால பேரிடர் சூழ்நிலைக்கு ஏற்ப தேவையான நடவடிக்கைகளை மறு ஆய்வு செய்வதற்காக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களினுடைய தலைவர்களுடன் இன்று காலை ஜனாதிபதி சூம் வழியாக ஒரு சிறப்பு மெய்நிகர் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த பேரிடர் நிவாரண பணிகளுக்காக ஏற்கனவே ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த அவசர தேவைகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் கூடுதலாக முப்பது பில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் மாவட்ட செயலாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த கூடுதல் நிதியுதவி தேவைப்பட்டால் கூடுதல் நிதியை கோரவும், அதே போல அவசர காலங்களில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களிடம் தற்போது கிடைக்கக்கூடிய நிதியை பயன்படுத்தவும் அறிவுறுத்தியிருக்கிறார் ஜனாதிபதி. வவுனியா தாண்டிக்குளம் சந்தியுடன் ஏ ஒன்பது வீதி மூடப்பட்டிருக்கிறது. சாந்தாந்தோலை சந்தியில் ஐந்து அடி வரை வெள்ளம் தேங்கியிருக்கிறதன் காரணமாக அந்த வீதியும் முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாவலப்பட்டி நகரிலும் மண்மேடு சரிந்து விழுந்ததில் மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். கொழும்பு வீதிகளினுடைய போக்குவரத்தினுடைய இடையூறுகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள மோசமான வானிலை காரணமாக கொழும்பின் பல சாலைகளில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் பிரேமஸ்ரீ கேமதாஸ் மாவத்தை லயன்ஸ்வென் தியேட்டர் பகுதி, கெப்பிட்டிபொல மாவத்தை கொழும்பு தேசிய மருத்துவமனையின் நுழைவாயில் நான்குக்கு அருகில், எல்விடிகல மாவத்தை குயின்ஸ் வீதி சந்தி, ஆமர் வீதி சந்தி போன்ற வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை ஆறு பேர் உயிரிழந்ததுடன் மேலும் நான்கு பேர் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருநூற்று அறுபத்தி எட்டு குடும்பங்களில் தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு பேர் இந்த மோசமான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் நூற்று இருபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாக மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜாங்கனை பகுதியிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திடீர் வெள்ளத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த ஒரு பேருந்து சிக்கியிருப்பதாகவும் பேருந்திலிருந்து பயணிகளை பாதுகாப்பாக மீட்க பெல் இருநூற்று பன்னிரண்டு உலங்கு வானூர்தி தற்போது செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியாவில் தற்போது நிலவக்கூடிய இந்த அசாதாரண காலநிலை தொடர்கின்றது. ஓமந்தையிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக யாழ்கண்டி நெடுஞ்சாலை பாதை மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டிருக்கிறது. மாணவர் விடுதிகளினுடைய சில பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள அபாயம் காரணமாக மறு அறிவித்தல் வரை பேராதனை பல்கலைக்கழகத்தை மூடுவதற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. தற்போதைய இந்த அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் கட்சித் தலைவர்களிடையே விசேட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த வானிலை காரணமாக அனைத்து போலீஸ் அதிகாரிகளின் விடுமுறைகள் மற்றும் நாள் விடுப்புகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்திருக்கிறது. நாட்டினுடைய தற்போதைய மோசமான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் இராணுவ வீரர்களை ஈடுபடுத்துமாறு ஜனாதிபதி இராணுவ தளபதிக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். அதேபோல மகாவ மற்றும் எலுவன்குளம் வெள்ளப்பெருக்கின் மத்தியில் மக்களை வெளியேற்றும் பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் குருநாகல் மற்றும் புத்தளம், எலுவன்குளம் ஆகிய இடங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வெளியேற்ற இலங்கை கடற்படை நிவாரண குழுக்களை அனுப்பியிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற வானிலை காரணமாக ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் பயணிகளுக்கு ஒரு முக்கிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன்னர் W W W dot Sri Lankan dot com என்ற இணையதளத்தில் சமீபத்திய விமான பயண நிலவரத்தை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் ஸ்ரீலங்கன் விமான சேவை அறிவுறுத்தியிருக்கிறது. அப்படி இல்லை அப்படி என்று சொன்னா பத்தொன்பது எழுபத்தி ஒன்பது என்ற அவசர தொலைபேசி இலக்கத்தை அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு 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 ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தகவல்களை பெறுமாறும் விமான சேவை அறிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாது இப்ப ஏராளமான நீர்த்தேக்கங்கள் வெள்ளப்பெருக்கெடுத்து எல்லை மீறி கொண்டிருக்கிறது. களனி ஆற்று பள்ளத்தாக்கினுடைய தாழ்வான பகுதிகளில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்று நீர்ப்பாசனத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த களனி நதி பள்ளத்தாக்கிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற நீரின் அளவு மற்றும் களனி நதி பள்ளத்தாக்கு, எஹலியகொட, நோர்வூட், ஜட்டியாந்தோட்டு, கலிகமுவ, ருவான்வெல்ல போன்ற இந்த பியகம போன்ற இடங்களில் நீர்ப்பாசனத்துறையால் பராமரிக்கப்படுகின்ற ஆற்று நீர் அளவீடுகளினுடைய நீர்மட்டங்களினுடைய பகுப்பாய்வு ஆகியவை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நிகழும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலன்னாவ, களனி, வத்தளை மற்றும் கொழும்பு பிரதேச செயலக பிரிவுகளினுடைய களனி நதி பள்ளத்தாக்கினுடைய தாழ்வான பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்று நீர்ப்பாசனத்துறை அறிவிப்பை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில உயிர்களையும் சொத்துக்களையும் பாதுகாக்க அந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், அந்த பகுதிகள் வழியாக பயணிக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படுமாறும் நீர்ப்பாசனத்துறை கோரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த மோசமான வானிலை காரணமாகத்தான் அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லக்கூடிய ஏ ஒன்பது வீதி போக்குவரத்து ஓமந்தையோடு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது வடக்கிலிருந்து செல்லும் தொடருந்து சேவை அனுராதபுரத்தோடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. வடக்கு நோக்கிய சேவை குருநாகலோடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மோசமான காலநிலையை தொடர்ந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சென்னை இண்டிகோ விமான சேவையும் நிறுத்தப்பட்டிருப்பதாக விமான சேவை இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றது. வெளியிடங்களுக்கு சென்றவர்கள் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு அந்தந்த இடங்களிலேயே பாதுகாப்பாக தங்கியிருப்பதே பொருத்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது பயணத்தில் ஈடுபட்டு இடைவெளியை நிற்பவர்களுக்கான தங்குமிட ஏற்பாடுகளை ரயில் போக்குவரத்து திணைக்களங்கள் துரிதப்படுத்த வேண்டும். அதே போல மக்கள் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அத்தியாவசியமான சேவையில் ஈடுபடுவோர் மாத்திரம் உங்களுடைய பாதுகாப்பான சேலங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாட்டில் தற்போது ஒரு கடினமான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. ஏராளமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை வரலாறு காணாத அளவில் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த இலங்கையை பொறுத்தவரையில் ஏராளமான உயிராபத்துக்கள் நிலவியிருக்கிறது. அது மாத்திரமல்லாது வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது.